ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இந்த வாரம் ஃபுல்லாகவே அப்பா காதலுக்கும் அன்புக்கும் அளவில்லாத இருக்குங்க. இங்கே வந்து காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லுவாங்க, விஜய் நான் வந்து எப்படி சொல்கிறது, கட்டினா ஒரு நல்ல வீட்டுக்காரையும் ஒரு நல்ல ஹேண்ட்ஸமான இருக்கிற பையனை தான் நான் கல்யாணம் பண்ண நினச்சேன். ஆனால் என் வாழ்க்கையில் ஒன்று என்ன நடந்ததுன்னு பார்த்தா பிடிக்காததான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கினேன் விஜய். ஆனால் இன்னைக்கு உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுல நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன்னும் போது, என்னடி திடீர்னு குண்டெல்லாம் தூக்கி போடுற, அப்போ இந்த மாமா மேலே ஆசை இல்லாத தான் நீ கல்யாணம் பண்ணிக்கினியா? ஆமாம், அக்ரிமெண்ட் கல்யாணம்னும் போது என் குடும்ப சூழ்நிலைக்கோசரம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கினேன். உன்னை பார்க்கும் போதெல்லாம் ஒரு சிடுமூஞ்சாவே இருந்தேன். என்னடா இந்த பதினோரு மாதம் அக்ரிமெண்ட் முடிஞ்ச உடனே உன்னை விட்டு சீக்கிரம் போயிடணுன்னு தான் நினச்சேன் விஜய். ஆனால் ஒவ்வொரு நாளுமே வந்து உன் கூட வாழும் போது ச்சே என்னடா இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்னு யோசித்தேன். ஆனால் இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் விஜய். நீ இல்லாத ஒரு நிமிஷமும் நீ இல்லாத ஒரு காலத்தை நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னும் போது அப்போ விஜய் வந்து சொல்லுவார், ஆமாவாடி பொண்டாட்டி, இந்த மாமா மேலே இவ்வளோ அன்பு வச்சுன்னுக்கிறியா, ஐயோ இந்த பைத்தியக்காரனுக்கு தெரியாத உங்ககிட்ட வேற சண்டை போட்டுன்னு முறுக்கின்னு வேற ஊருக்கு போயிட்டேனடி நான், என்ன பண்ணுறது? அப்போ காவேரி வந்து சொல்லுங்க, எல்லாமே குட்டி பாப்பா கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன், நீ என்கிட்ட முறுக்கின்னு போனதும் நீ ஃபோன் எடுக்காததும் எல்லாத்தையும் நான் பாப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் விஜய்னு காவேரி.